அப்ப கண்ணியத்திற்குரிய நன்மக்களை, இந்த விஷயத்துல நாம வந்து ஆர்வப்படுறோம். என் புள்ள குர்ஆன் ஓதணும், என் புள்ள நல்லபடியா கலிமா சொல்லணும், சூறாக்களை மனனம் செய்யணும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வமுடைய பெற்றோர்கள் தான் இங்க இருக்கிறீங்க. அதுல மாற்று கருத்து மறுபரிசீலனை இல்லை. ஆனால் மதரசாவுக்கு அனுப்புற விஷயத்துல ரொம்ப தாமதிக்கிறோம். ஒரு பையன் தவறாம வர்றான்னு வைங்களேன், 6 மாசத்துக்குள்ளாகவே அவன் குர்ஆனை தொட்டுருவான். ஆனா நிறைய பிள்ளைங்க 2 நாள் வருவாங்க, 4 நாள் வரமாட்டாங்க. அல்லது 4 நாள் வருவாங்க, 2 நாள் வரமாட்டாங்க. அப்ப இந்த மாதிரி உள்ள நிலைகள் தான் அதிகம் மதரசாக்கள். இங்கே இல்லை, எல்லா மதரசாலையும் அப்படிதான் இருக்குது. எல்லா மதரசாக்களிலும் இந்த இதே நிலைதான். எங்காவது ஒரு சில இடங்களில் வேண்டுமானாலும் தவறாம பிள்ளைங்க வர்றவங்களா இருக்கலாமே தவிர, ஆனா மதரசா விஷயத்துல நாம கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் கொடுக்கணும். 8 மணி நேரம் ஸ்கூல்ல உட்கார வச்சு நாம கூப்பிட்டு வர்றோம். 8 மணி நேரம் நடக்கிற ஸ்கூலு, அதுக்கு அங்கேயே உட்கார வச்சு மத்தியானம் சாப்பாட்டுலாம் கட்டி கொடுத்து அனுப்பிடுவோம். காலையில போனா சாயங்காலம் வருவான் அப்படின்னு. ஆனா மதரசாங்கிறது அரை மணி நேரம் அல்லது முக்கால் மணி நேரம், அவ்வளவுதான். அதை விட அதிகமா இல்லை. இன்னும் சில பையன் என்ன செய்வான்னா, வரும்போதே நாம மதரசாவுடைய அந்த வாசலுக்குள்ள நுழைஞ்சு உள்ள நுழையும் போதே உட்காரும் போதே ஹஸ்ரத் நான் வந்து சீக்கிரமா போகணும், டியூஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காருவான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி குர்ஆனை ஓதுறானோ இல்லையோ, அது சொல்றதுக்கு முன்னால ஹஸ்ரத் நான் சீக்கிரமா போகணும், டியூஷனுக்கு போகணும். சரி சீக்கிரமா போகணும் டியூஷனுக்கு போகணும் அப்படின்னு உட்கார்றான் பாத்தீங்களா, அவனை நாம அன்னைக்கு நம்ம சீக்கிரமா விடலைன்னு சொன்னா மறுநாள் வரமாட்டான். அவங்க அத்தா வரும்போது நம்ம கேட்டா, இல்ல ஹஸ்ரத் அவனுக்கு டியூஷனே 5:30 மணிக்கு ஆரம்பிக்குது, நம்ம பள்ளியில அசர் தொழுகை 5 மணிக்கு தான். அப்ப 5 மணிக்கு நீங்க தொழுகை முடிச்சு மேல வர்றதுக்கு 5:15 ஆயிரும், அவன் 5:30க்கு டியூஷனுக்கு போகணும், அதனாலதான் பார்த்தேன், சரி இன்னைக்கு டியூஷனுக்கு போனா நாளைக்கு பார்த்துக்கலாம்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. டியூஷனுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குதுன்னு சொன்னா அதை என்ன செய்யறோம்? மதரசாவை விட்டுறோம். நாம டியூஷன்ல சொல்லணும், இந்த மாதிரி பையன் குர்ஆன் ஓத போறான், 6 மணிக்கு தான் வருவான் அல்லது 7 மணிக்கு தான் வருவான். அந்த மாதிரி டியூஷன்ஸ் நிறைய இருக்குது. அப்ப அது போல உள்ள விஷயங்களை நம்ம சற்று முன்பின்னாக ஆக்கி கொண்டு இந்த மதரசா வரக்கூடிய விஷயத்துல குழந்தைங்களை என்னைக்குமே தாமதம் செய்யாதீங்க. அதனால மதரசாவுக்கு வருவதால் அல்லாஹ் ரசூலை பிள்ளைகள் அறிந்து கொள்கிறார்கள், பெற்றோர்களின் மரியாதையை தெரிந்து கொள்கிறார்கள், பெற்றோருக்கு பணிவிடை செய்யணுங்கிற ஆர்வம் வரும். ஏன்னா இந்த கல்வியில் அங்குதான் போதிக்கப்படும். பெற்றோர்கள்னா யாரு, அல்லாஹ்னா யாருன்னு சொல்லிக் கொடுக்கிற இடம் எதுன்னு சொன்னா மதரசா தான். ஸ்கூல்கள்ல ஒழுக்கங்கள் போதிக்கப்படுவதில்லை. ஸ்கூலா இருந்தாலும் சரி, காலேஜா இருந்தாலும் சரி, அங்க ஒழுக்கம் போதிக்கிறாங்கன்னா ஒழுக்கம் போதிக்கப்படுறதில்லை. அங்க ஒழுக்கம் இருக்கும். என்ன ஒழுக்கம் இருக்கும் தெரியுமா? டை போட்டுட்டு வர்றதை ஒழுக்கம்னு சொல்லுவாங்க.
இல்லையா? டை கட்டிட்டு வர்றது, அதே போல சாக்ஸ் போட்டு ஷூ போடுறது, அந்த யூனிஃபார்ம் போட்டு வர்றது, இதைத்தான் ஒழுக்கம்னு சொல்லுவாங்களே தவிர மற்ற உள்ள விஷயங்கள் எல்லாம் அங்கு ஒழுக்கமாக போதிக்கப்படுகிறதா, அல்லாஹ்வை பற்றி சொல்லப்படுகிறதா? நம்முடைய இறைவன் யார் அது சொல்ல மாட்டாங்க, அது சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடமும் அல்ல அது. அதே போல பெற்றோர்கள் யார், பெற்றோர்களுக்கு நாம் என்ன செய்யணும், பெற்றோர்களை நாம் எப்படி மதிக்கணும், பெரியவர்களை எப்படி மதிக்கணும், ஆசிரியர்களை எப்படி மதிக்கணும், உறவுகளோடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே மதரசாக்களில் தான் போதிக்கப்படும். அதனால நீங்க தவறாம மதரசாவுக்கு பிள்ளைகளை அனுப்புவோம் என்ற உறுதியோடு இங்கிருந்து நாம் போகணும். அல்ஹம்துலில்லாஹ், பெண் மக்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. பெண் பிள்ளைகள் மதரசாவுக்கு வர்றது ரொம்ப குறைவா இருக்கு. பெண் பிள்ளைங்க மதரசாக்கு வர்றாங்கன்னு சொல்லி நம்முடைய நிர்வாக பெருமக்கள் ஒரு ஆலிமாவை போட்டு அந்த பெண் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் நம்முடைய பள்ளிவாசலில் நிலவுகிறது. தலை சிறந்த ஆலிமா அவங்க பாடம் நடத்துறாங்க. ஆனா பெண் பிள்ளைங்க வர்றாங்க, ஒரு 2 நாள் வர்றாங்க, 3 நாள் வர்றதில்லை. அப்ப இந்த மாதிரி வரலைன்னு சொன்னாக்கா அதை பயிற்றுவிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் ஆர்வம் குறைந்து விடும். அதனால தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளை தவறாத அனுப்புங்கள், தவறாத அனுப்புங்கள். இல்லாமல் அல்லாஹ் தாலா கிருபை செய்வானாக. இப்பொழுது எல்லா பிள்ளைகளுக்கும் பரிசு வழங்கப்படும். அதை நம்முடைய பள்ளியின் தலைவர் பெருந்தகை அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள். இந்த முதல் பரிசு.